இந்த சிவராத்திரிக்கு உங்க ராசிக்கு என்ன படைக்கலாம்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். சரி பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க வெல்லம் கலந்த தண்ணீர் படைக்கலாம். ரிஷப ராசிக்காரங்க தயிர் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க, பண கஷ்டம் தீரும். மிதுன ராசிக்காரங்க கரும்புச்சாறு படைக்கலாம். கடக ராசிக்காரங்க பால், சர்க்கரை, மந்தாரை பூ சேர்த்து அபிஷேகம் பண்ணுங்க. சிம்ம ராசிக்காரங்க பால் மட்டும் போதும். கன்னி ராசிக்காரங்க பாலோ இல்லனா தண்ணீரோ படைக்கலாம். துலாம் ராசிக்காரங்க சுத்தமான பசுவின் பால் ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க தேன் அல்லது சர்க்கரை தண்ணீர் படைக்கலாம். தனுசு ராசிக்காரங்க குங்குமப்பூசு கலந்த பால் படைக்கலாம். மகர ராசிக்காரங்க எள் எண்ணெய் வில்லப்பழம் படைக்கலாம். கும்ப ராசிக்காரங்க இளநீர் அல்லது கடுகு எண்ணெய் நல்லது. மீன ராசிக்காரங்க குங்குமப்பூ கலந்த பால் சிறந்தது. இந்த சிவராத்திரி சரியான படைக்கலாம் பண்ணி இறைவனின் அருளை பெறுங்க. சிவராத்திரி நல்வாழ்த்துக்க.